மருத்துவ உலகம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு குறிப்பிட்ட மருத்துவ வல்லுநர்கள் இருந்து நோயினுடைய தன்மையை ஆராய்ந்து மருந்து மாத்திரைகள் இவை அனைத்தையும் தாண்டியும் கூட அறுவை சிகிச்சை மூலமாக இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இன்றைக்கு நாம் சர்வசாதாரணமாக கடந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் வளர்ச்சியிலே அறுவை சிகிச்சை என்பதெல்லாம் இன்றைக்கு மிகச் சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் இந்த அறுவை சிகிச்சைக்கு அடிப்படையிலே வித்திட்டவர்கள் நம்முடைய சங்க தமிழர்கள். ஆம், பதிற்றுப்பத்திலே ஒரு பாடலிலே மீன் தேர் கொட்பின் பனிக்கயம் மூழ்கி சிரல் பெயர்ந்த அன்ன நெடுவள் ஊசி நெடுவசி பரந்த வடுவாள் மார்பின் என்று அந்த பதிற்றுப்பத்து பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது ஒரு சிரல் பறவை, மீன் கொத்தி பறவை நீருக்குள்ளே இருக்கிற மீனை உள்ளே சென்று ஒரு நொடி நேரத்திலே கொத்திவிட்டு எப்படி மேலே வருகிறதோ அதே போல போரிலே மார்பிலே காயங்கள் ஏற்பட்ட வீரர்களுக்கு ஒரு நெடிய கூர்மையான ஊசியை அந்த மீன் கொத்தி பறவை நீருக்குள் போய் வெளியே வருவதை போல குருதிக்குள்ளே காயத்திற்குள்ளே போய் அந்த ஊசி மூலம் வெளிவந்து காயங்கள் தைக்கப்பட்டு காயங்கள் ஆற்றப்படுகிறது என்று அந்த பாடல் தெரிவிக்கிறது. இன்றைக்கு இருக்கிற வளர்ச்சிக்கெல்லாம் அடிப்படையிலே அன்றைக்கே அறுவை சிகிச்சைக்கு ஊசியை பயன்படுத்தி தைத்த முறையை நம் சங்கத் தமிழர்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள்.